அடுத்ததாக கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்தகுமார் பதவி விலகியிருக்கும் நிலையில் அடுத்த மேயராக பதவியேற்க யாருக்கு வாய்ப்பு என்று நம்முடைய மண்டல தலைமை செய்தியாளர் குருசாமி இணைகிறார். குருசாமி, செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கார், அவருடைய ஆதரவாளராக இவங்க கருதப்பட்டாங்க. இந்த நிலையில் அவருடைய ராஜினாமா அப்படின்றது கோவையில் எப்படி எதிரொலிக்குது, இதுக்கான பின்னணி என்ன?
தேவா, கோவை மாநகராட்சியினுடைய முதல் பெண் மேயர் என்ற சிறப்புடன் தேர்தலில் வெற்றி பெற்று முதல் முறையாக கவுன்சிலர் ஆன உடனேயே மேயராக தேர்வு செய்யப்பட்டவர் கல்பனா ஆனந்தகுமார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக அவர் மேயராக இருந்து வந்த நிலையில் தொடர்ச்சியாக கட்சியினருடன் ஒரு இணக்கமான போக்கை கடைபிடிக்காததன் காரணமாக தொடர்ச்சியாக கட்சி நிர்வாகிகள் மற்றும் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய சக கவுன்சிலர்கள், மண்டல தலைவர்கள் ஆகியோருடன் இருந்த ஒரு ஒரு இணக்கமற்ற சூழல் காரணமாக தற்போது ராஜினாமா செய்யக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜி அமை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இருந்த வரையில் இது போன்ற பிரச்சனைகள் வராமல் பார்த்துக் கொண்டிருந்த நிலையில் கடந்த ஒரு ஆண்டாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறார். இதன் காரணமாக இந்த பிரச்சனைகளை கையாளுவதற்கான ஆட்கள் இல்லாத சூழலில் தொடர்ச்சியாக மோதல் போக்கு இருந்து வந்த நிலையில் அனைத்து திமுக நிர்வாகிகளும் தொடர்ச்சியாக இது தொடர்பாக திமுக தலைமைக்கு புகார்கள் தொடர்ச்சியாக அளித்து வந்ததன் காரணமாக தற்பொழுது அவரை ராஜினாமா செய்யும்படி கட்சி தலைமை அறிவுறுத்தியிருந்தது. இந்த சூழலில் நேற்றைய தினம் தனது உடல்நிலை மற்றும் குடும்ப சூழல் காரணமாக ராஜினாமா செய்வதாக கூறி தனது ராஜினாமா கடிதத்தை கோவை மாநகராட்சியினுடைய ஆணையாளர் சிவகுரு பிரபாகரனிடம் வழங்கியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து கோவை மாநகராட்சியினுடைய அடுத்த பெண் மேயராக வரப்போவது யார் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. குறிப்பாக அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை திமுக தலைமை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய மாநகராட்சியினுடைய மேயராக ஒருவர் ஒரு அனுபவம் வாய்ந்த ஒருவராக இருக்க வேண்டும் என்பதில் திமுக தலைமை கவனம் செலுத்தி வருகிறது. குறிப்பாக கோவை மாநகராட்சியில் ஐந்து முறை கவுன்சிலராக இருந்து தற்பொழுதும் கோவை மாநகராட்சியினுடைய மத்திய மண்டல தலைவராக இருக்கக்கூடிய மீனா லோகு, இதே போன்று இரண்டு முறை கோவை மாநகராட்சியினுடைய கவுன்சிலராக இருந்து பல்வேறு பணிகளை செய்திருக்கக்கூடிய கிழக்கு மண்டலத்தினுடைய தலைவர் லட்சுமி இளஞ்செல்வி, இதே போல மேற்கு மண்டலத்தினுடைய தலைவர் தெய்வானை ஆகியோர் பரிசீலனையில் இருக்கிறார்கள். இவர்களை தவிர கல்விக்குழு கல்விக்குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாலதி அவரும் பரிசீலனையில் இருக்கிறார். இவர் கனிமொழிக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர். இதே போல இருபத்தி ஏழாவது வார்டை சேர்ந்த அம்பிகா என்ற கவுன்சிலரும் பரிசீலனையில் இருக்கிறார். இவர் இவரது கணவர் இளைஞரணியில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நிலையில் அமைச்சர் உதயநிதியினுடைய தீவிர ஆதரவாளராக கருதப்படக்கூடியவர். எனவே இந்த ஐந்து பேர் தற்பொழுது பட்டியலில் இருக்கிறார்கள். இந்த ஐந்து பேரில் யாரேனும் ஒருவர் கோவையினுடைய அடுத்த பெண் மேயராக தேர்வு செய்யப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஐந்து பேரில் ஒருவரை விரைவில் கட்சி தலைமை அறிவிப்பதற்கான சூழல் இருக்கிறது. இந்நிலையில் வரக்கூடிய வரும் திங்கட்கிழமை கோவை மாநகராட்சியினுடைய சாதாரண கூட்டம் நடைபெறுகிறது. இந்த சாதாரண கூட்டத்தில் மேயர் ராஜ மேயர் மேயராக இருந்த கல்பனா அளித்திருக்கக்கூடிய ராஜினாமா கடிதத்தை அந்த சட்ட அந்த ம- மாநகராட்சி மன்றத்தில் வைத்து தீர்மானம் நிறைவேற்ற இருக்கிறார்கள். தீர்மானம் நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பிய பின்னர் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். குறைந்தது ஒரு மாதத்திற்குள் அடுத்த புதிய மேயர், கோ- கோவை கோவை மாநகராட்சியுடைய புதிய பெண் மேயர் அடுத்த யார் என்பது அஹ், ஒரு மாதத்திற்குள் தெரிய வரும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. தேவா.
உங்களை விரிவான தகவலுக்கு நன்றி குருசாமி.